ஜெயஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவுலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த பங்குனி மாதம் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஒம்போதுக்கு இந்த மாதம் வந்து பிறக்குது பிறக்கக்கூடிய ந நட்சத்திரம் வந்து உத்தர உத்தரநக்சத்திரம் அதனால் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்கள் வந்து இந்த மாதம் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா இது நாற்காலி என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா நாற்காலி ஆசனம் ருத்ராட்ச மாலை துளசி மாலை இதில் வந்து உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து ஒரு ஒரு பொருளை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம் ஏழைகளுக்கு நன்மை அடையும் விதத்தில் வந்து தானமாக இதை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் விபத்து கண்டம் ஆகாமல் கண்டமும் ஆகாமல் தப்பிக்க முடியும் அது மாதிரி ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு காசு பணத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வறுமைகள் நீங்கும் பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பன்னெண்டு ராசிகள் இருக்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் குபேரனுக்கு ஒப்பான ஸ்தானம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஆறு கிரகங்கள் சேருதுங்க அதாவது சூரியன் அப்புறம் புதன் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு கூடையவர் புதன் அதே மாதிரி சுக்கரன் லக்னாதிபதி சாரி ராசியாதிபதி ஆனா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்காரு குருவும் பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறாரு அப்புறம் வந்து சந்திரன் மூணு குடிய சந்திரன் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி அவர் ஒன்பது பத்துக்குடையவர் அவரும் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு தர்மகர்மாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு யாருக்காவது சனி திசையோ அல்லது சனியோட புத்தியோ நடக்குது அப்படின்னா அவங்க மிகப்பெரிய லெவலில் காசு பணங்களில் உயர்ந்த நிலையை அடைய போகிறாங்க தொட்ட எல்லா விஷயமுமே வந்து லாபகரமாக தான் அது முடியும் இந்த மாதம் வந்து நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு சிறந்த மாதமாக கருதப்படுது ரிஷபராசினாலே பொதுவாகவே காசு பணம் இல்லைன்னா மட்டும்தான் அவங்க மன வருத்தப்படுவாங்க அவங்களுக்கு வந்து காசு பணம் வந்துட்டால் வித பிரச்சனையும் சரி அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி ரிஷபராசிக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது ரெண்டு கூடையவர் நீச்சமாகி நீச்ச பங்க ராஜயோகம் பெறாரு புதன் ஸோ இந்த விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கு தொழில் ரீதியாக தொட்ட விஷயங்கள் எல்லாமே லாபத்தில் தான் இருக்குது புதுசா தொழில் தொடங்கலாமா நல்லது தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது தொழிலுக்காக இடம் வாங்கிறது வண்டி வாங்கிறது வாகனம் வாங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் தொழில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறது அதே மாதிரி தொழில் ரீதியாக வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்குறது புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சிறப்பான மாதம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கோங்க இப்போ என்ன தசா புத்தி போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு இது சிறப்பு நல்ல ப்ரொமோஷன் திடீர்னு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் நல்ல அமைப்பு ராஜயோகம் உத்தியோகத்திலிருந்து ஏதாவது ஒரு வகையில் காசு பணம் வந்து வந்துட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இந்த மாதம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாமே செய்யுங்க எல்லா விஷயமுமே சக்ஸஸ் ஆயிடுங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு டபுள் ப்ரொமோஷனோ அல்லது இன்க்ரிமெண்ட்டு நீங்கள் எதிர்பார்த்துக்கே மாட்டிங்க அந்த மாதிரி எப்போவோ போட்ட உங்களுடைய எஃபர்ட்ஸ் நீங்கள் எப்போவோ ஒரு உழைப்பை போட்டிருப்பீங்க அது வந்து வேஸ்டா போயிருச்சே நம்ம உழைச்சும் வீணா போச்சே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா அது வீணா போகாது இந்த டைம் அது உங்களுக்கு வந்து சேரும் நீங்களே உங்களாலேயே நம்ப முடியாது அந்தளவுக்கு காசு பணம் பதவி உயர்வு புகழ் எல்லாமே தானாக தேடி வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அதே மாதிரி திருமணத்தில் வந்து திடீர்னு ஒரு திருமணம் அதாவது திடீர் திருமணம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது திடீர்னா இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போயிட்டே இருந்திருக்கும் ஆனால் அந்த அமைப்பெல்லாமே இப்போ ஆகி திடீர்னு திருமணம் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல நிறைய கிரகங்கள் ஆறு கிரகங்கள் இருக்குது இல்லையா அப்போ திடீர்னு திருமணம் அதே மாதிரி ஒரு சிலருக்குலாம் லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இவ்வளோ நாளாக லவ் பண்ணவங்க வந்து வீட்டில் வந்து எதுவுமே சொல்லலை பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா கூட பேரண்ட்ஸே சம்மதித்து திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு யோகம்லாம் இந்த காலகட்டங்களில் வருது இவ்வளோ நாளாக வீட்டில் சொல்லனா கூட இந்த டைமில் சொல்லுங்கள் அது உங்களுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கும் முதல்ல திட்டு விழுந்தா கூட அதுக்கப்புறம் பர்மிஷன் கிடைச்சிடும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது மாமன் வழி ஆதரவுகள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கல்ல இருந்த விலங்கங்கள்லாம் தீங்கு சொத்துக்கல்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது தானாக கை கூடும் கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் வெற்றி எதிரிகள் க இவ்வளோ நாளா உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாமே அடக்கி ஆளக்கூடிய யாராலும் வெல்ல முடியாத சக்தியே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கர ஹோரையில ஆறு நெய்தீபம் போட்டு சுக்கர ஹோரைல பண்ணணும் நீங்க ஆ காலையில ஆறு டு ஏழு ஹோரை மதியானம் ஒன்று டு ரெண்டு ஹோரை நைட்டு எட்டு டு ஒன்பது ஹோரை இதுல வந்து மதியானத்தை விட்டுருங்க காலையில் ஆறு ஏழு உங்களால பண்ண முடிஞ்சா பண்ணுங்க அப்படி இல்லைன்னா எட்டு டு ஒன்பது பண்ண முடிஞ்சாலும் பண்ணுங்க இந்த மகாலட்சுமி வழிபாடு அதே மாதிரி லட்சுமி அக்ஷ்டோத்திரம் அந்த வழிபாடெல்லாம் நீங்க பண்ணும்போது காசு பணம் குபேரனுக்கு ஒப்பான நிதி உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் இவ்வளவு நாளே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பெரிய அமௌண்ட் நம்ம வருமா வராதான்னு யோசிச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த பணம் எல்லாம் இப்ப உங்க கை மேலே வந்து குவிய போது ஐந்து குடையவர் தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி புதன் வந்து நீச்சபங்க பங்க ராஜயோ உத்தியோகம் பெறாரு அதுதான் அது மட்டும் இல்லாம அது எந்த இடத்துல அப்படிங்கிறது இருக்கு அது எந்த இடத்துல அப்படின்னா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கு அப்ப வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சக்சஸ் ஆகும் ஆசை அபிலாசைகள்லாம் நிறைவேறக்கூடிய மாதமா தான் இது இருக்குது கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம் மிகப்பெரிய லெவலில் அது யோகமாக மாறும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனையுமே சக்ஸஸ் நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா ஃபெயிலியர் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்காது எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து மெயினாக என்ன நினைப்பாங்கன்னா நமக்கு ஒரு அங்கீகாரம்னு நினைப்பாங்க அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் உங்களுக்கு கிடைக்கும் மக்கள்கிட்ட போய் நீங்கள் புகழ் அடைவீங்க மக்களுடைய ஆதரவு பெரும் உங்களுக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்குலாம் இது ஒரு ஜாக்பேர்ட் அப்படின்னே சொல்லலாம் அரசியல்வாதிகளுக்கு வந்து தொட்டதெல்லாமே வந்து சக்சஸ் ஆகும் மக்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் கட்சி தலைமையிடத்துல ஒரு நல்ல பதவி உங்களை தானாக தேடி வரும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க உங்களுக்கு முன்னாடி நிறைய சீனியர்ஸ் இருப்பாங்க பட் ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களுக்கு அது தானா தேடி வரும் அதனால நீங்கள் நல்லா சம்பாதிக்க முடியும் மக்கள் கிட்டே போய் சேர முடியும் பேரும் புகழும் உங்களுக்கு உறுதியாக உண்டு அதனால் வந்து மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப வளர்ச்சியாக இருக்குது படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடையெல்லாமே நிவர்த்தி ஆயிரும் உங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல மார்க் எடுத்து நல்ல ரிசல்ட் இதெல்லாம் வரும் படிப்பில் நல்ல ஆர்வம் காட்டுவீங்க உயர்கல்விக்கெல்லாம் இது வந்து பெ பெரிய லெவலில் வருவீங்க அதே மாதிரி நிறைய பேத்துக்கு வேலை கிடைக்கும் காலேஜ் முடிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் அந்த பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து உறுதியாக நல்ல இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்க விருமண துறையிலேயே வேலைக்கு போறதுக்கு அமைப்பு இருக்குது ஒரு சிலர்லாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பாங்க அதுக்கு வந்து ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது தாய்வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரதுக்குண்டான அமைப்பு இருக்குது தந்தை வழி சொத்தும் சேரது ஏன்னா ஒன்பது குடையவரும் பதினொன்னில் இருக்கார் நாலு குடையவரும் பதினொன்றுக்கு போகிறாரு அப்போ வந்து தாய்வழி சொத்துக்களும் வந்து சேரும் தந்தை வழி சொத்துக்களும் வந்து சேரதுக்குண்டான அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்குலாம் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது அதே மாதிரி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் இதில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது இவ்வளோ நாள் நாளாக உங்களுக்கு கிடைக்காத ஆதரவு இப்போ வந்து உங்களோட குடும்பத்திலேயே வந்து அது கிடைக்கும் பெரிய பேரு புகழ் குடும்ப நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இது எல்லாமே கிடைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு நீங்கள் நினச்ச காரியங்கள் அத்தனையுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது புத்திர பாக்கியம் சில பேருக்கு இருக்கு கல்யாணம் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கவங்க இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் புத்திர பாக்கியம் வந்து ஏன்னா குருவோடி அனுகிரகம் வந்து பரிவர்த்தனைக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு புத்திரஸ்தானத்தை பார்க்குறதுனால புத்திர கார னே புத்திர ஸ்தானத்தை அப்போ வந்து என்னென்னா இவ்வளோ நாளாக எதுவுமே இல்லைன்னா கூட இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் அதுக்கப்புறம் சும்மா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போங்க கண்டிப்பாக வந்து புத்திர சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது இந்த மாதம் உறுதியாக உண்டு குலதெய்வத்துடைய அனுகிரகமும் தெய்வங்களுடைய ஆசையும் குருநாதருடைய வழிபாடும் இந்த மாதம் இருக்குது நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கக்கூடிய அமைப்பு தான் ஏன்னா திடீர்னு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனு திடீர்னு காசு பணம் எங்கேருந்து கொண்டு தெரியாது நிறைய பேருக்கு வந்து கான்ட்ராக்ட் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு பொதுவாகவே ரிஷப காசு பணம் நல்ல ஐஸ்வர்ய பிராப்தம் இந்த மாதம் உறுதியாக இருக்கு ரிஷபராசி எதை தொட்டாலுமே சக்சஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு மகாலட்சுமி வழிபாடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க எப்பவுமே இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து முன்பை விட வந்து கொஞ்சம் நிறைய எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா இன்னும் இந்த அதாவது ஒரு வருஷத்துக்கு உண்டானதை இந்த ஒரு மாசத்துலயே உங்களால சம்பாதிக்க முடியும் அந்த அளவுக்கு இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியாக வந்து கிரக நிலைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் அருமையாகவும் இருக்குது இந்த மாதத்தில் வந்து என்னென்னா நீங்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மட்டும் செய்து பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்